வணக்கம் நண்பர்களே. தற்போது தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் எஸ்ஐஆர் படிவம் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஏற்படும் பிரச்சனைகள், அதாவது மேய்ச்சல் சமூக மக்கள் எங்களை போன்றவர்கள் சந்திக்கும் பிரச்சனை பற்றி என்னுடைய கருத்தை நான் உங்கள் முன் வைக்கிறேன். மற்ற பணிகள் எல்லாமே ஒரு நாள் விடுமுறை விடுப்பு எடுத்துக்கொண்டு நம்மளுடைய சொந்த பணிகளை செய்ய முடியும். என்று வேணா என்று வேண்டுமானாலும் அந்த ஒரு விடுப்பை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மேய்ச்சல் சமூக மக்கள் இந்த கால்நடை வளர்ப்பு பணியில் நினைத்த நேரத்தில் நாம் வந்து விடுமுறை என்பது நடக்காத ஒரு காரியம். இப்பொழுது தேர்தல் கணக்கீட்டாளர்கள் அவர்கள் தரப்பிலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதாவது எனது மனைவியுடைய தேர்தல், அதாவது அந்த படிவம் வந்து பூர்த்தி செய்யப்படவில்லை. அதாவது அவங்களுடைய பெயர் விடுபட்டிருக்கு. நீங்கள் வந்து குடும்ப அட்டை, ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் கூட என்னுடைய பணி நிமித்தமாக, எனக்கு வயது ஒரு ஐம்பத்தி ஒரு வயதுகள் ஆகிறது. பணி நிமித்தமாக அந்த தேர்தல் நடைபெறும் சமயங்களில் வாக்களிக்க வேண்டியது ஜனநாயக கடமை என்றாலும், இந்த பணியுடைய சுமை காரணமாக மாற்று ஆட்கள் ஏற்பாடு செய்துவிட்டு போவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாகிவிட்டது. ஏனென்றால் மாற்று ஆட்கள் நம்ம அந்த சமயத்தை கூப்பிடுவோம் வேண்டுமென்று நம் சொல்லையில் அவங்க சொல்கிறாங்க, இந்த நாங்கள் நாங்களும் வாக்களிக்கணும், எங்களுக்கும் வேலைகள் இருக்குது, அதனால் நாங்கள் இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய நாளில் ஆடு மேய்க்க வரமாட்டோம்னு மாற்று ஆட்களும் வர்றதில்லை. அதனால் அந்த சில சமயங்களை போய் அந்த தேர்தல் போய் நம்ம கலந்துக்கிற முடியறதில்லை. என்னுடைய இந்த ஐம்பத்தோரு வயதுகளில் நான் சந்தித்த தேர்தல் வந்து மூணே மூணு தேர்தல் மட்டும் சந்தித்து நான் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் என்னுடைய மனைவி வந்து அப்படி இல்லை, எல்லா தேர்தல்களையுமே வந்து அவங்க வந்து வாக்களிச்சிருக்காங்க. அனைத்து ஒரு காலகட்டங்களிலுமே வந்து எந்த ஒரு தேர்தலையுமே அவங்க தவிர்த்ததில்லை. எல்லா நேரங்கள்லையும் போய் வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்கிறதுனால வந்து வாக்களிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுடைய பேர் விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? யாருடைய கவனக்குறைவு க கவனக்குறைவு, எதற்காக இந்த நிகழ்வுகள், இந்த குளறுபடிகள் அப்படிங்கிறது தெரியலை. இது எனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய என்னை போன்ற இந்த தொழிலில் ஈடுப ஈடுபடக்கூடிய மக்கள் அவர்கள் அழைக்கும் நேரத்தில் சென்று அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழல் அனைவருக்கும் உண்டு. இதை கருத்தில் கொண்டு மற்றொரு வாய்ப்புகள் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதாவது இந்த திருத்தப் பணிகளுக்கான மற்றொரு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அந்த தேர்தல் அலுவலர் எனக்கு தொடர்பு கொண்டு கூறியவர் இன்று, அதாவது நேற்றைய முன்தினம், எனக்கு உடனடியாக பதிவுகள் எதுவும் தர முடியவில்லை. நேற்றைய முன்தினம், அதாவது இன்று காலை பதினோரு மணிக்குள் நீங்கள் ஆவணங்களை கொடுத்தால் மட்டுமே உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கும், இல்லை என்றால் நீக்கப்படும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன காலகட்டத்துக்குள்ளே நம்ம போய் எப்படி கொடுக்க முடியும்? நாங்கள் இப்போது இப்போ தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ஊருக்கும் சொந்த ஊருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பத்து கிலோமீட்டர் வரும். அவ்வாறெல்லாம் செய்ய செல்வது என்பது ஒரு சவாலான விஷயம். அதனால் வந்து எங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தையும் ஒரு சூழலையும் தேர்தல் ஆணையம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு முன் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டுமென்றால் எந்த அரசியல் கட்சிகளும் எந்த ஒரு தேர்தலுக்கும் நாங்கள் வாக்களிப்பதில் பிரயோஜனம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எங்களுக்கான எந்த ஒரு அடிப்படை உதவியும் அரசு தரப்பில் எந்த ஒரு சலுகைகளும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அரசு அரசுடைய எந்த ஒரு க உதவியும் இல்லாமல் தான் எங்களுடைய தொழிலையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் எல்லாமே வந்து சொந்த மாவட்டத்தில் இருந்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு சென்று தான் எங்களுடைய தொழில் பணிகளை மேற்கொள்கிறோம். தொழில் பணிகளை மேற்கொள்கிறோம் என்று கூறுவதை விட மண்களை வளப்படுத்தும் பணியில் எங்களுடைய பணி ஒரு மிகப்பெரிய பணி. ஒரு அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைகளில் ஒரு ஆட்டுக்கு ஒரு நோய் தொந்தரவு, ஒரு மருந்துகள் வேணும் என்று போய் நம்ம மருத்துவமனையை நாடுகையில் அங்கு எந்த ஒரு மருந்துமே எங்களுக்கு தருவதும் கிடையாது. அது சம்பந்தமான ஒரு புரிதலும் எங்களுக்கு இல்லை. இங்கே உள்ள கிராம மக்களுக்கு மட்டும்தான் அவர்களுடைய ஆதார் எண் மூலமாக தான் நாங்கள் மருந்துகளை வழங்க முடியும். அதற்கு தகுந்தவாறு தான் எங்களிடம் இருப்பு இருக்கிறது. உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிற வகையில் அவங்களுடைய தகவல் எல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களுமே நலவாரியம் நலவாரியம் அப்படின்னு ஆடு கால்நடை வளர்ப்போர் நலவாரியம்லாம் சொல்லியிருக்கோம். அதை எந்த ஒரு அரசாங்கமுமே செவி சாய்க்கவில்லை. அதை அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தவில்லை. இப்படியெல்லாம் இருக்கையில் எங்கள் பெயரை நீக்கினால் என்ன, நீக்காவிட்டால் என்ன? எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் நாங்கள் வாக்களித்து என்ன பயன்? அப்படி ஒரு சூழலில் நாங்கள் வசிக்கையில் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியல் விடுபட்டு விட்டது, குறித்த நேரத்தில் நீங்கள் அதை படிவத்திற்கு நாங்கள் கேட்கக்கூடிய ஆவணங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீக்கப்படும் என்று கூறுகிறார்கள். இது எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
அதனால் நண்பர்கள் அவசரம் என்னுடைய கருத்தை விட்டுவிடுகிறேன். பாருங்கள், இப்பொழுது மேய்வதற்கு மிகவும் ஆடு மேய்ப்பது என்பது ஒரு சவாலான ஒரு சூழல் இந்த காவிரி பாசன பகுதிகளில். பாருங்கள், குளத்தில் காஞ்சி போன சருகுகளை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மேய்ச்சல் தட்டுப்பாடு. இதெல்லாம் தரிசு நிலங்கள், புற்கள் கூட இல்லை. சில இடங்களில் விவசாய பணிகள் கருது கதிர் அறுவடை இல்லை, நடைபெறவில்லை. இப்படி ஒரு மேய்ச்சல் அப்படிங்கிறது ஒரு சவாலான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கையில் அவர்கள் பட்சத்தில் அவர்கள் குறிப்பிடும் காலகட்டத்துக்குள் எங்களால் வர இயலவில்லை. இதுதான் எங்களுடைய ஒரு சூழல். எதையும் வந்து நிராகரிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் எங்களிடமில்லை. எங்களுடைய பணி நிமித்தம் காரணமாக இந்த சூழல் நிலவுகிறது. நன்றி நண்பர்களே.